Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நல்லா மணக்க மணக்க ஒரு சூப்பரான veg biryani எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிரியாணியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம குக்கரில் ரெடி பண்ண போகிறோம். அதை விட முக்கியமாக ரெண்டே ஸ்டெப்பில் ரொம்ப கசகசன்னு இல்லாமல் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பிரியாணியோட வாசனைக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிச்சனுக்கு வந்துடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchenல ஒரே மசாலாவில் veg biryani தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் பெரிய குக்கர் எடுத்து வச்சிருக்கோம். அதில் வந்து ஒரு 100 ml கடலெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு 5 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 2.5 கிராம் பட்டை, கொஞ்சோல கல்பாசி, அவ்வளோதான். தாளிப்பில் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மசாலா எண்ணெயில் லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு 200 கிராம் வெங்காயம் இருக்கும். அதை நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு நிறையா தூள் உப்பு சேர்த்துருக்கோம். அப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சொதிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா சொதிஞ்ச பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூனு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி 1 2 கொத்து கொத்தாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு நிமிஷம் மட்டும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கலந்து பச்சை வாசனை போய் வரட்டும். அடுத்து புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு, ஒரு 5 விரல் அளவு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் அதே போல் ஒரு கையளவு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த புதினா மல்லியும் வெங்காயம் இஞ்சி பூண்டோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி சேர்க்க போகிறோம். காய்கறி வந்து சிம்பிளாக தான் காய்கறி சேர்க்க போகிறோம். ஒரு 100 கிராம் கேரட்டை வந்து நல்லா நீள வாக்கில் நைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்குவோம். 50 கிராம் பீன்ஸை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த பவுலில் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. இது ஒரு 100 கிராம் உரிச்ச பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். நீங்கள் இந்த மாதிரி பச்சை பட்டாணி கிடைக்கலன்னா நீங்கள் காஞ்ச பட்டாணியை கூட நல்லா ஊற வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து 3 காய்கறி தான் சேர்க்குறோம். அதேமாதிரி நீங்கள் சிம்பிளாக 3 காய்கறி, உங்களுக்கு எந்த மாதிரி காய்கறி பிடிக்குமோ அந்த மாதிரி காய்கறி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் நல்லா பழுத்த தக்காளியை வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காய்கறி தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். காய்கறியை உள்ளே போட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம அப்படியே எண்ணெயிலேயும் வதக்கி விட்டுறலாம். இப்போ நமக்கு 3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கடுத்து தயிர் வந்து 100 ml சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிக்காத தயிர், நார்மலான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் கழித்து நம்ம இதுக்கு தேவையான பிரியாணி மசாலா சேர்க்கணும். பிரியாணி மசாலா வந்து நம்ம ஏற்கனவே tea kadai kitchenல எல்லா பிரியாணிக்கும் ஒரே மசாலா வீடியோ போட்டிருக்கோம். அந்த மசாலா வீடியோவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து ஒரு 2 டீஸ்பூன், அதாவது இந்த மாதிரி 2 டீஸ்பூனு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மசாலா வந்து ஒரே பொடி தான், வேறு எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். மல்லிப்பொடியாக சீரக பொடியாக எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரே பொடி சேர்த்தா போதும், பிரியாணி கமகமன்னு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பொடி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ பிரியாணி மசாலா சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நம்ம அப்படியே அந்த காய்கறியிலேயே நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு அந்த காய்கறி எல்லாம் ரெடியான உடனே இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட்டில் 4 கப் எடுத்திருக்கோம். 4 கப்பும் எப்படின்னா சூடான தண்ணி தான் எடுத்திருக்கோம். சூடான தண்ணி ஏன் சேர்க்குறோம்னா நமக்கு வந்து அந்த மசாலாலாம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு, நல்லா சூடாக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோன்னா அது எல்லாமே மசாலா எல்லாம் ஆஃப் ஆகி குளிந்துடும். அதுக்காக நம்ம இந்த இடத்துல பக்கத்து அடுப்பில் ஒரு 4 கப்பு தண்ணியை நம்ம சுட வச்சு உள்ளே சேர்த்துட்டோம்னா நமக்கு சீக்கிரமும் கொதிச்சு வந்துடணும், பிரியாணி நமக்கு சட்டுன்னு ரெடி ஆயிரும், டேஸ்ட்டும் குறையாமல் இந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம வெந்நி சேர்க்குறோம். கரெக்டாக நீங்களும் அதே போல் வெந்நி சேர்த்துக்காங்க. கலந்துடலாம். கலந்துட்டு இப்போ அந்த சூடான தண்ணி ஊற்றுனோன்னா நமக்கு டக்குன்னு கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வரட்டும். அடுத்து நம்ம பிரியாணிக்கு இன்றைக்கி கனடா பொன்னி தான் எடுத்திருக்கோம். நீங்கள் வீட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா பாஸ்மதி எடுத்துக்கலாம், இல்லைன்னா சீரக சம்பா எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கோம். அதான் மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு இருக்கும் நிறையா. அந்த 2 கப்பு அரிசிக்கு தான் நம்ம 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம், 2 மடங்கு சேர்த்துருக்கோம். கணக்கு பண்ணிக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். இதே இது பாஸ்மதியாக இருந்தாலும் சரி, ஜீரக சம்பா இருந்தாலும் சரி, 1.5 மடங்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம அரிசியை நல்லா 2 தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்ச அரிசியை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பிரியாணி மசாலா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அரிசி எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். அரிசியில் இருக்க தண்ணியை வந்து இருத்துருங்க. நம்ம ஏற்கனவே அளவு தண்ணி சரியாக வச்சுட்டோம், அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாம் தேவையில்லை. அதனால் அரிசி ஊற வச்சுருக்கிற தண்ணி இருந்துச்சுன்னா அதை நிப்பாட்டிடுங்க. அரிசியை சேர்த்துட்டோம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து நம்ம ஒரு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் நச்சுன்னு அடிக்கட்டும். அடித்த பிறகு கேஸ் தானால் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாய் மணக்க வாய் ருசிக்க ஒரு வெஜ் பிரியாணி செய்யணும்னா இந்த ஸ்டைலில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது, நிறைவாக இருக்குது. மன நிறைவாக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே போல் இதே மெத்தடில் ஒரு சூப்பரான ஒரு வெஜ் பிரியாணி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.